இது வரைக்கும் தோண்ட தோண்ட இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட நூத்தி பதினாறு பேர் வந்து இறந்தவர்களை வந்து எடுத்திருக்காங்க.
நீங்க பாரத பிரதமர்கிட்ட என்ன கேட்டீங்க?
என்ன கேட்ட நிவாரணம் தான் கேட்கிறோம், அவர்கிட்ட தானே கேட்க முடியும்.
என்ன நிவாரணம் என்ன நிவாரணம் கேட்டீங்க? என்ன கேட்டீங்க? நாடு நல்லா இருக்கும் போது உங்களுக்கு எதுக்கு நிதி? நீங்க அப்பனை பார்த்து வாடா போடான்னு பேச முடியாது, புள்ளைய பார்த்து அப்பன் பேசலாம் வாடா போடான்னு.
ம்
பீகாரும் ஆந்திராவும் பின்தங்கி இருக்கு.
ஆந்திராவும் பின்தங்கி இருக்குன்றீங்க.
நான் ஒரு எம்எல்ஏ ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க, நானே கொள்ளையடிப்பேன். பதினோரு ஆண்டு காலம் இந்த தேசத்தை ஆண்டு இருக்கார்.
இந்த பதிமூணு ஆண்டு காலத்துல
ஒரு சின்ன ஒரு பைசா கூட இருங்க சார், ஒரு பைசா கூட ஊழல் இல்லை சார்.
நம் அரங்கத்திற்கு வந்துள்ள பாரதிய ஜனதா மாநில செயற்குழு உறுப்பினர் திரு தாஸ் பாண்டியன் அவர்களை Nam Tamil நேயர்கள் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். சார் மாலை வணக்கம்.
வணக்கங்க.
சார், இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இயற்கை அழிவு நடந்துள்ளது. கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படும் கேரளாவில் முண்டக்கை, வைத்திரி இந்த மூன்று இடத்துல வந்து இன்னைக்கு அதிகாலையில மிகப்பெரிய பேரழிவு நடந்துள்ளது. இந்த அழிவு யாராலும் தடுக்க முடியாது, அது இயற்கையோட அழிவு. பட் ஆனா இன்னைக்கு மாநில அரசாங்கம் இன்று மதியமே ஒன்றிய அரசிடம் இதை தேசிய பேரிடராக அறிவிக்க கூறி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் பணம் கேட்டிருக்காங்க இன்னைக்கு மதியானமே. பட் ஆனா இது வரைக்கும் அதை பத்தி எதுவுமே வந்து ஒன்றிய அரசு இது வரைக்கும் எந்த கருத்தும் கூறல. மதியானம் காலையிலேயே நமது பாரத பிரதமர் அறிவிச்சுள்ளார், இறந்தவர்களுக்கு இரண்டு லட்சம், காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம். அது எல்லா தரப்பிலிருந்தும் மக்கள் கேட்கிறாங்க, ரொம்ப கம்மியா நிவாரணத்தை கூறி கூறியிருக்கிறார் அப்படின்ட்டு. அதை பற்றி உங்க கருத்து என்ன?
கேரளாவில் இந்த அழிவு இயற்கையினால் உண்டான அழிவு. இயற்கையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் உயிர் நீத்த மக்களுக்கும் நான் முதலாவது அந்த உயிர் நீத்த மக்களுக்கு என்னுடைய கண்ணீர் அஞ்சலியை செலுத்துகிறேன், வருந்துகிறேன். மிகவும் வேதனை அடைகிறது நம் தேசத்தில் இப்படி நடந்திருக்க ஒரு நிகழ்வு. இதற்காக பாரத பிரதமர் நிதியை அறிவித்திருக்கிறார்.
மாநில அரசு பேரிடராக இதை அறிவித்து எங்களுக்கு ஐயாயிரம் கோடி நிதி தேவை என்று கேட்டிருக்கிறது. அதற்கு உண்டான அமைப்புகளை வைத்து பாரத பிரதமர் டிஸ்கஷன் செய்து அதை உரிய மக்களுக்கு அந்த இழப்பீடை வழங்குவார் என்று நான் நம்புகிறேன்.
இல்ல, ஒன்றிய அரசாங்கம் ராணுவத்தை அனுப்பியிருக்காங்க, தேசிய பேரிடர் அனுப்பியிருக்காங்க. அதுக்கு முன்பு நம்மளுடைய சகோதர மாநிலம் தமிழ்நாட்டில இருந்து முதலமைச்சர் வந்து ஐந்து கோடி ரூபாய் நிவாரணம் அனுப்பியிருக்காரு. பிளஸ் வந்து தேசிய என்னென்ன உதவி செய்யணுமோ, கேரளா நம்மளுடைய சகோதர சகோதரிகளுக்கு என்ன உதவி செய்யணுமோ சொல்லிட்டு அவர் எல்லா விஷயத்தையும் சப்போர்ட் பண்ணார். அந்த மாதிரி ஒரு வேகமான நடவடிக்கை ஒன்றிய அரசு கையில தான் இருக்கு. அது கொஞ்சம் வேகம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிராமம் அப்படியே உள்ள வந்து நிலச்சரிவுலாம் அப்படியே உள்ள மாட்டி இருக்கு. இது வரைக்கும் தோண்ட தோண்ட இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட நூத்தி பதினாறு பேர் வந்து இறந்தவர்களை வந்து எடுத்திருக்காங்க. படுகாயம் அடைந்தவர்கள் முன்னூறு நானூறு மக்கள், இன்னும் அதிகப்படியான மக்கள் வந்து உள்ள இருக்காங்கன்னு ஒரு இது வருது. இப்ப இதுல என்னன்னா வந்து மணிப்பூர் மாதிரி வந்து பிரதமர் இதுக்கு வருவாரா வரமாட்டாரா? ஏன்னா நாளை காலையில வந்து ராகுல் காந்தி, பிரியங்கா அவங்க எல்லாம் காங்கிரஸ்ல இருந்து எல்லாருமே வராங்க. சோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இது. இது இந்த டைம்ல வந்து பார்லிமெண்ட் செக்ஷனோட மக்களுக்காக தான் அரசு. அந்த அரசு வந்து உடனே இதுக்கு நடவடிக்கை, அவர் அட்லீஸ்ட் வந்து உள்துறை அமைச்சரோ இல்ல வந்து ராணுவ அமைச்சரோ யாரையோ ஒருத்தவங்க அனுப்பி இதுக்குரிய நடவடிக்கை கொஞ்சம் வேகமா செஞ்சாதான் வந்து, ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்க இருக்க வந்து உயிர் பிழைச்சவங்களோட காப்பாற்ற முடியாம போயிடக்கூடாது. இதுக்கு நீங்க கொஞ்சம் உங்களுடைய கட்சி சார்பில் ஏதாவது செய்ய போறீங்களா?
கட்சி சார்பு இல்லை சார், இது நம்ம தேசம், தேச மக்கள்.
தேசம் உண்மைதான்.
அதற்கு காலையில் ரொம்ப துயர்வோடு கண்ணீரோடு எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த இயற்கையை வணங்கி அதற்காக வருத்தத்தை தெரிவித்து விட்டார். என்ன என்ன தேவையோ இந்த மக்களுக்கு என்ன என்ன தேவையோ நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லிவிட்டார்.
இல்ல வருத்தத்தை தெரிவிச்சாரு.
இனி போக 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 அதற்கு என்ன தேவை, அதுக்கு மருந்துகள், அது பாதுகாப்பு படை எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டுக்கிட்டே இருக்காங்க.
இல்ல கண்டிப்பா ஒன்றிய அரசுல இருந்து இதெல்லாமே செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க.
மத்திய அரசுல இருந்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இனி என்ன தேவையோ கொடுப்பாங்க.
இல்ல நீங்க சொல்றது நல்ல விஷயம் தான். அது அவங்க எல்லா அவங்க என்ன உதவி தேவைனாலும் நாங்க செய்யறோம்னு இருக்காங்க.
ஆமா,
பட் ஆனா வந்து ஒரு விஷயம், இது மாதிரி ஒரு ஒரு அழிவு, ஒரு பேரழிவு நேரத்துல வந்து அதோடைய முக்கியமானவர்கள் ஒரு இப்ப ஒன்றிய அமைச்சர்கள் வந்து ஒரு ஐந்து பேர் ஒரு முக்கியமான அமைச்சர் வந்தாங்கன்னா அந்த விஷயத்துல வந்து இப்ப ஒண்ணு இல்ல, ஒரு ரயில்வேல ஒரு விபத்து நடந்தது, உடனே வந்து அந்த மத்திய அமைச்சர் உள்ள போறாரு, அஸ்வினி உள்ள போய் நின்றாரு, பிரதமர் உடனே வராரு. அப்ப என்ன ஆகும், அந்த நிவாரணம் வந்து வேகமா நடக்கும்.
அதாவது வந்து
இப்போ மாநில அரசுல இருந்து ஐந்து பேர் வந்து அமைச்சர்களை உள்ள போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து இவங்களும் ஒரு மத்திய ஒன்றிய அரசுல இருந்து அனுப்பி விட்டாங்கன்னா, முக்கியமான தலைவர்களை அனுப்பி அதுக்கு ஒரு வழிகாட்டல் படி செஞ்சாங்கன்னா அட்லீஸ்ட் உயிர் பழைக்கிற மக்களையாவது காப்பாத்தலாம்ல.
அதாவது சார், உங்களுக்கு இது வந்து மழை வெள்ளம்,
மழை வெள்ளம், நிலச்சரிவு,
உங்களுக்கு பக்கத்தில் உள்ள மக்களே, பக்கத்து மாநிலத்தின் முதலமைச்சர்களே, பக்கத்தில் உள்ளவர்களே போக முடியாது.
அதனால அங்க எல்லாத்தையும் அனுப்புறதுக்கு ரெடியா தான் இருக்கு மத்திய அரசு. அந்த மழையில இனி யாரும் பாதிக்கப்பட்டுறக்கூடாதுல்ல.
இல்ல,
அதை நம்ம வந்து கண்டிப்பா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் பாரத பிரதமர். இது அவருடைய பிள்ளைங்க, அவரு தேசம்.
அவர் தேசம் அதேதான்.
அதனால அவர் எல்லாத்தையும் எது வேணாலும் கொடுப்பாரு, பாதுகாப்புக்காக என்ன வேணாலும் செய்வார்.
இல்ல எல்லாம் கொடுப்பாரு. இல்ல நீங்க சொல்றீங்க, பட் ஆனா அவர் செய்ய மாட்டேங்கிறாரு.
இது வந்து அரசியல் ஆக்காதீங்க, இது அரசியல் இல்லை.
இல்ல அரசியலே ஆக்கல. ஏன்னா இதே தேசிய பேரழிவு போன வருஷம் வந்து தமிழ்நாட்டுல சென்னையிலையும் கன்னியாகுமரி, தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் நடந்தது. மிகப்பெரிய அழிவு நடந்தது. நூற்றுக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. இது வரைக்கும் தமிழ்நாடு அரசு கிட்ட எந்த நிவாரணம் இது வரைக்கும் கொடுக்கலையே. இதே மாதிரிதான் வந்து, ஏன்னா இது நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு உதவு, அதாவது உங்களுக்கு உதவியா இருக்கிற மாநிலம்னா இந்நேரத்துக்கு ஒன்றிய அரசு முதல் முறையா முன்னுரிமை கொடுக்குது.
இங்க பாருங்க, இங்க இருங்க இருங்க இருங்க.
அவங்களுக்கு எதிர்பார்க்க மாநிலம்னா அந்த முன்னுரிமை கொடுக்க மாட்டேங்குது.
இல்ல, நீங்க இந்த நிதி தரல நிதி தரலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ரெண்டு நாள் தூத்துக்குடி திருநெல்வேலியில மழை பெஞ்சி, நானும் இங்கதான் இருக்கேன் தமிழ்நாட்டுல.
ம் ம் ம்
அது என்ன அழிவோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் அதுக்கு உண்டான பணத்தை கொடுப்பாங்க. உங்களுக்கு இருநூறு கோடி ரூபாய் கொடுத்ததுல நீங்க வெள்ளை அறிக்கை இனி எதுவுமே கொடுக்கல சார்.
ஐயா முப்பத்தாறாயிரம்
நீங்க இங்க பாருங்க, நீங்க லட்சம் கோடி கேட்டாலும் கொடுக்கறதுக்கு எங்கள்கிட்ட வேணும்ல, மத்திய அரசு கிட்ட பணம் வேணும்ல சார்.
மத்திய அரசு
மக்களுக்கு வந்து என்ன தேவையோ அதை கொடுத்துறாங்க சார். நீங்க மாநில அரசு வந்து எங்களுக்கு இத்தனாயிரம் கோடி கொடுன்னு அதை வாங்கி நீங்க பாக்கெட்டுக்குள்ள வச்சிருந்து நான் கொடுக்கணுமா?
நல்ல இல்ல நல்ல கண்டன சொல்லியிருக்கீங்க. மத்திய அரசுக்கு பணம் தான் கொடுக்க முடியும், மாநில அரசுக்கு ஜிஎஸ்டி வருவாய் மூலமா ஒரு லட்சத்து நாற்பத்தாயிரம் கோடி, ஒரு லட்சத்து அறுபதாயிரம் கோடி ஒரு ஒரு மாசம் வருது ரெவியூ காமிக்கிறாங்க. இதே மத்திய இதே மத்திய ஒன்றிய அரசு இப்போ கடந்த வாரம் வந்து பீகாருக்கு பதினாறாயிரம் கோடி பதினஞ்சாயிரம் கோடி ஒரு ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ஆந்திராவுக்கு இருபத்தி முப்பதாயிரம் கோடி கொடு இருபதாயிரம் கோடி கொடுக்குறாங்க. அப்ப அந்த மாநிலத்துக்கு எல்லாம் கொடுக்குற முன்னுரிமை என்ன, ஏன் மற்ற மாநிலத்துக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
எந்த எந்த மாநிலத்துக்கு கொடுக்கணும்?
ஏன் தமிழ்நாடு பேரழிவுல பாதிக்கப்பட்டது, எந்த பாதி எந்த பாதிப்பு தான் அவங்க கொடுத்திருக்காங்க?
என்ன என்ன கொடுங்க? என்ன கேட்டீங்க சார்? நீங்க என்ன கேட்டீங்க? என்ன கேட்டீங்க? நீங்க பாரத பிரதமர்ட்ட என்ன கேட்டீங்க?
என்ன கேட்ட நிவாரணம் தான் கேட்கிறோம், அவர்கிட்ட தானே கேட்க முடியும்.
என்ன நிவாரணம் என்ன நிவாரணம் கேட்டீங்க? என்ன கேட்டீங்க சார்?
நிதி நிவாரணம் கொடுத்தா தானே ஒரு நாட்டை கட்டமைக்க முடியும்.
இங்க பாருங்க, ஒரு குடும்பத்துல ரெண்டு பிள்ளை இருக்கு.
சரிங்க.
ஒரு புள்ள நொண்டியோ குருடோ, ஒரு புள்ள நல்லா இருக்கு.
ம்
இந்த நல்லா இருக்க பிள்ளைக்கு செலவை விட இந்த நொண்டி குருடு இருக்க பிள்ளைக்கு செலவு அதிகமா இருக்கும்.
ம்
இந்த தேசம் என்பது தமிழ்நாடு தனி நாடு அல்ல.
ம் தேசத்துடைய
இல்ல இருங்க இருங்க, தமிழ்நாடு நல்ல வளர்ச்சியை பெற்றிருக்கு. நீங்க தான் நான் தமிழன், நான் ஒருவன் பயங்கரமான திட்டத்தை போட்டு தமிழ்நாடு தான் இந்த இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டுலாம் சொல்லியிருக்கீங்க.
சிறப்பு. ம்
நாடு நல்லா இருக்கும்போது உங்களுக்கு எதுக்கு நிதி சார்? இந்த எல்லாருக்கும் இந்த நிதியை வாங்கி தான் பக்கத்து மாநிலத்துக்கு கொடுக்கணும், பக்கத்து மாநில நிதியை வாங்கி தான் இங்க கொடுக்கணும். ட்ரெயின் வந்து ஜம்மு காஷ்மீர்ல தண்டவாளையம் போட்டா கன்னியாகுமரி வரைக்கும் தண்டவாளையம் போடணும்.
ஏர்போர்ட் அப்படி, கப்பல் துறை அப்படி, ராணுவம் அப்படி, இதுக்கெல்லாம் மத்திய அரசு செலவு பண்ணணும். நீங்க கொடுத்ததை ஒன்றரை லட்சம் கோடி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்து கோடி திருப்பி கொடுத்து விட மாட்டாங்க. உங்களுக்கு ட்ரெயின் வருது, நீங்க என்ன ட்ரெயின் போன மாநிலமா போடுது சார்? மெட்ரோ நடக்குது, மெட்ரோவுக்கு யாரு பணம் கொடுக்கா? மத்திய அரசு கொடுக்கு. ஜப்பான் அக்ரிமெண்ட் போட்டு ஜப்பான் கொடுத்து மத்திய அரசு மூலியமா இந்த மெட்ரோவுக்கு செலவு பண்றோம்.
நீங்க சொல்லுங்க,
இருங்க, நீங்க என்னன்னு கேட்டா எல்லா டிவிலையும் பொய் சொல்றாங்க. நீங்க என்ன பொய் சொல்றீங்க? மெட்ரோவுக்கு நீங்க பணம் கொடு, வேலை நடந்துகிட்டு இருக்கு, இந்த காசு யாரு கொடுக்குறா
இதுக்கு வரலையங்க.
சார்? வர இங்க பாருங்க, இங்க இருங்க இருங்க, நீங்க
மதுரையிலையும் ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, மதுரையிலையும் கோயம்புத்தூர்லையும் மெட்ரோக்கு அலாட்மெண்ட் பண்ணிட்டாங்க.
திமுக காரர் மாதிரி பேசக்கூடாது.
திமுக காரங்களை நான் நடுத்தரமா கேட்கிறேன், நான் எந்த கட்சி சார்பா நான் கேட்கிறேன் நானு.
இங்க பாருங்க, மெட்ரோல இப்ப நானும் நீங்களும் வண்டி எடுத்து போவோம்.
சரிங்க
எத்தனை ஊர்ல வேலை நடக்குது பாத்தீங்களா? இந்த வேலைக்கெல்லாம் மாநில அரசு நீங்க சம்பளம் கொடுத்துறீங்களா சார்?
ஐயா, ஒரு வேலை எடுத்தா ஒரு ஒரு டைம் டியூரேஷன் சொல்லுவாங்க,
நான் கேட்கிற கேள்வி சார். டைம் எல்லாம் விட்டுருங்க. மழை பெய்யும், மழை பெய்யும் போது தண்ணி பெருகும், அந்த தண்ணி எடுக்கணும், குழிய ரெண்டாவது தோண்டணும்.
அதெல்லாம் கரெக்ட் தான்யா.
மெட்ரோ லேஸ்பட்ட பணி அல்ல.
ம்
நான் என்ன கேட்கிறேன், மெட்ரோ இது வரைக்கும் மெட்ராஸ் சிட்டில நடந்திருக்குல்ல, இந்த மெட்ரோ நடந்திருக்குல்ல, இது சம்பளம் யாரு கொடுத்தது
ஐயா, இது நல்லா நான் முதல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
சார்? இந்த மெட்ரோ வேலைக்கு யார் சார் பணம் கொடுத்தது?
மெட்ரோன்றது ஒரு ஜப்பானீஸ் கொலாபரேட் பண்ண ஒரு கம்பெனி. அதுல இப்போ நூறு சதவீதம் இருக்குன்னா முப்பது சதவீதம் மத்திய அரசு, ஒன்றிய அரசு, முப்பது சதவீதம் மாநில அரசு, மீதி நாற்பது சதவீதம் கம்பெனிக்காரன் பண்ணுவான்.
அப்படியெல்லாம் இல்ல.
இப்படிதாங்க இதுக்கு இரண்டாம் இந்த மெட்ரோக்கு இரண்டாம் கட்ட நிதியே இது வரைக்கும் தரல.
இங்க பாருங்க, தவ தவறு. இங்க பாருங்க, நீங்க தவறுதலா சொல்றீங்க.
சரி, அப்ப முழு நிதியும் மத்திய அரசு தான் கொடுக்குறாங்களா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க வந்து ரேஷனை பத்தி சொல்லுங்க, மாநில அரசு மத்திய அரசு கொடுக்கறத பத்தி உங்களுக்கு நான் பாயிண்ட் பாயிண்டா சொல்றேன்.
சரி,
ரேஷனுக்கு எவ்வளவு கொடுக்கும் மத்திய அரசு, மாநில அரசு எவ்வளவு கொடுக்குன்னு சொல்றேன், இங்க ரிவ்யூ கொடுக்குன்னு சொல்றேன்.
ம் எவ்வளவு ரிவ்யூ கொடுக்குறாங்க? ம்
இந்த மாதிரி பல திட்டங்கள் இருக்கு. நீங்க சில இது வந்து இந்திய தேசம், இந்திய தேசத்தை பத்தி நீங்க தமிழ்நாடை பத்தி தனித்தனியா பேசாதீங்க. இந்த தமிழனுக்கு இதே வேலை. இந்தியாவுல உள்ள நம்ம மக்கள், நம்ம அண்ணன் தம்பி, நம்ம சகோதரர் இன்னைக்கு கேரளாவில வந்து மழையை அழிஞ்சிட்டு நம்ம போய் கஷ்டப்பட்டு நம்ம போகணும்.
ம்
நம்மளால என்ன உதவி பண்ணணுமோ பண்ணணும். மத்திய அரசு என்ன பண்ணுமோ பண்ணும், மாநில அரசு என்ன பண்ணுமோ பண்ணும். ஏன் அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியால் உருவாக்கப்பட்ட தலைவர் பினராயி விஜயன். காலையில மோடி ஃபர்ஸ்ட் போன்ல போய் என்னாச்சு ஏதாச்சு என்ன வேணும், இதை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோ, இந்த நிதி எடுத்துக்கோ, உனக்கு ஆள் வேணுமா என்ன வேணும்னு சொல்லி கேட்டு எல்லாத்தையும் அனுப்புறாரு. எதுக்கு?
அதுதாயா நீங்க சொல்றீங்க, எல்லாம் அனுப்புறாரு, எல்லாம் செய்யறாருன்றீங்க.
நீங்க உடனே கேட்ட நீங்க உடனே கேட்ட உடனே ஐயாயிரம் கோடி உடனே கொண்டு வந்து கொட்டிட முடியாது.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
இந்த பேரிடர் அழிவை வந்து இருங்க, அதுக்கு ஒரு குழு அமைச்சு யாரு யாரு எங்க அழிஞ்சா எங்க நின்னா எங்க இருந்தா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணுவாங்க சார்.
ம் இது கண் கெட்ட பிற சூரிய நமஸ்காரமா?
சார் இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணுவாங்க சார்.
இல்ல, நான் கேட்கிற ஒரே ஒரு கண்டென்ட், அதாவது ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நீங்க வந்து இங்க பேரிடர் பேரிடர் அழிவுனா என்ன தெரியுமா சார்? உங்களுக்கு தெரியுமா பேரிடர் அழிவுனா என்னன்னு?
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா எடுத்துக்கிறேன், சரிங்களா? ஒரு நிமிஷம். இப்ப மண்ணுக்குள்ள ஒருத்தன் மாட்டி இருக்கான், சரிங்களா? அதோடைய மிஷினரி ரெக்யர்மெண்ட்ஸ், அதோடைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. இப்போ வந்து அவன் உயிர் பழைக்க வைக்கிறதுக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் தேவை.
மண்ணுக்குள்ள தோண்டி எல்லாம் ஒருத்தனை உயிர் பிழைக்க வைக்க முடியாது. இங்க கேளுங்க, இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் ஃபர்ஸ்ட் எய்டு வந்து மத்திய அரசு பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கு.
கண்டிப்பா முடியும். மூன்று நாள் நான்கு நாட்கள் தான் காப்பாற்ற முடியும், சரிங்களா? முதலுதவி செய்யணும்
நீங்க எதுவுமே நீங்க ஒதுக்க வேண்டாம், நீங்க காசெல்லாம் கொடுக்க வேண்டாம் சார்.
ஐயா. நான் சொல்றது
மத்திய அரசு கடமை, நாங்க பண்ணுவோம். அதே மாதிரி நீங்க ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி விட்டுன்னு பேரிடர் அழிவுனா அது வீடு, அது தளம், தோட்டம், துறவு, நாய், மாடு, என்ன என்ன செத்து இருக்கு, யார் யார் உயிர் அந்த பேரிடர்.
அதுதான் தேசிய பேரிடர்.
இங்க பாருங்க, பேரிடர் அழிவுக்கு ஒரு குழு அமைச்சு மத்திய அரசு பணம் கொடுக்கும். நீங்க அதுக்கு முன்னாடி கொக்கரிக்காதீங்க.
அதாவது
ஊடகவியலாளருக்கு இதே வேலையா போச்சு. என்ன மத்திய அரசை குறை சொல்றதுக்கு என்ன ஒரு நிமிஷம்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அதாவது மூன்று மூன்று கிராமம் வந்து மொத்தமா அழிஞ்சிருக்கு.
சார்? மூன்று கிராமம் அழிஞ்சிச்சுன்னா இங்க பாருங்க
சூரல்மலை, முண்டக்கை, வைத்திரி. நீங்க சொல்றது இத கூட ஒரு மூணு கிராமத்தை வாழ்ந்த மக்கள் பள்ளிக்கூடம், குடியிருப்பு எல்லாமே, சர்ச்சை, மசூதி, கோயில் எல்லாமே.
சார், சார் அது மத்திய அரசு செய்யும். நீங்க அது ஒன்றும் கவலைப்பட, இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க, இன்னைக்கு தான் நடந்திருக்கு.
ஐயா, நாங்க வந்து மத்திய அரசு செய்ய மாட்டோம் நாங்க சொல்லல, அததான் சொல்றோம்
நீங்க இப்ப மோடி அவர்கள், பிரதமர் அவர்கள் கண்ணீர் விட்டு என்னுடைய தேச மக்களுக்கு இப்படி அழிவு நடந்துட்டுன்னு எல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. இனி போக போக எல்லாம் கொடுப்பாங்க, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அதை விட்டுருங்க.
ஐயா. இதெல்லாம் கொடுப்பாங்க. இல்ல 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 இத கொடுப்பாங்கன்னு இதை நாங்க எப்படி நம்புவோம்?
இல்ல அது அது நடக்கும். நீங்க இங்க பாருங்க, நீங்க பாருங்க, நீங்க காலம் இருநூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்கு சார்.
இதே தமிழ்நாட்டுல நடக்கும்போது எதுவுமே செய்யலைங்க. இருநூறு கோடி ஏங்க, ஆயிரக்கணக்கான கோடி.
இருநூறு கோடி ரூபாய்க்கு என்ன செலவு பண்ணீங்கன்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்களேன்.
ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க இருநூறு கோடி ரூபாய்க்கு என்ன செஞ்சீங்க மக்களுக்கு?
ஆயிரக்கணக்கு. சரி, இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு கோடி நீங்க வெள்ளை அறிக்கை கேக்குறீங்க.
ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க
கொரோனா நிதி என்று பிரைம் மினிஸ்டர் வாங்கினாரு, அதுக்கு எந்த வெள்ளை அறிக்கை கொடுத்தாரு?
சார். இருங்க, இங்க பாருங்க, இங்க சில விஷயங்கள் இருக்கு,
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் பேசக்கூடாது ஐயா. ஒரு நிமிஷம் எல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஒரு அரசாங்கம் வந்து நீங்க கேக்குறீங்க, ஒரு குடும்பம் இல்ல இல்ல ஒரு குடும்பத்துல ஆஹ்
இங்க பாருங்க, சில விஷயங்கள் இங்க பாருங்க. நீங்க அப்பனை பார்த்து வாடா போடான்னு பேச முடியாது.
ம்
புள்ளைய பார்த்து அப்பன் பேசலாம் வாடா போடான்னு. அப்பாவை பார்த்து வாங்க போங்கன்னா புள்ள பேசுவோம்.
கண்டிப்பா பேசணும்.
இத மாதிரி ஒரு வழிமுறைகள் இருக்கு. நம்ம இந்திய அரசியல் அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் என்ன இங்க இல்ல வழிமுறைகள் இருக்கு.
இல்ல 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 நீங்க சொல்றது வழிமுறைகள் இருக்குன்றீங்க. ஆஹ்
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் பிரகாரம் எங்கள் பாரத பிரதமர் இந்த தேசத்தையும் தேச மக்களையும் வழி நடத்துவார். நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க இங்க பாருங்க, ஊடகத்துல நீங்க நீங்க ஊடகத்துல சொல்றது பூரா பொய்யா இருக்கு.
ஐயா, நாங்க கவலைப்பட்டுதான் ஆகணும். ஏன்னா நாங்க பாதிக்கப்பட்டவர்கள்.
ஸ்டாலின் எல்லாம் பொய் சொல்றாரு. நீங்க வந்து எங்க மத்திய அரசு சொல்றீங்க.
நீங்க இப்ப பொய் சொல்றதை இப்ப பேச வரோம்.
பத்து வருஷம் நாங்க வந்து ஆட்சி ஆண்டுட்டோம்.
அடுத்து இப்ப நீங்க சொன்னீங்களா, உங்க வார்த்தையிலே சொல்றோம், நான் ஊடகத்துல முதலமைச்சர் பொய் சொல்லாதுன்ட்டு. நேற்று முதல்வர் ஒரு மிக மோசம் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு, எச்சரிக்கையே கொடுத்திருக்காரு ஒன்றிய அரசுக்கு. நீங்க தவறான செய்தியை கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கொடுத்திருக்கேன், அதுக்குரிய ஏதாவது ஒரு ப்ரூஃப் நீங்க சொல்ற மாதிரி ஒரு வெள்ளை அறிக்கை உங்களால் காமிக்க முடியுமான்னு கேட்டிருக்காரு.
அத என்ன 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 போய் சொன்னோம்?
எச்சரிக்கையே கொடுத்திருக்காரு நேற்று ஒன்றிய அரசுக்கு. என்ன நீங்க என்ன நிதி கொடுத்தீங்க?
என்ன நிதி கொடுத்தேன்னு சொன்னாங்க சார்?
நிதி என்ன நிதி கொடுத்திருக்கீங்க சொல்லுங்க.
என்ன நிதி கொடுத்தேன்னு சொன்னாங்க? அதை நாங்க மத்திய அரசு சொன்னோம்னா அந்த நிதி அறிக்கையை நாங்க சமர்ப்பிப்போம்.
ம்
நிதியோக்குள்ள போய் நீங்க என்ன வேணும்னு சார், ஒரு புள்ள அழுதாதான் சார் பால் கொடுக்கணும். ஒரு புள்ள கேட்டா என்ன, இங்க பாருங்க, இல்ல எங்க அப்பாட்ட நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு அப்பன் தாய் தாப்பன் தூக்கிட்டு இருக்கிறான்.
அப்ப அழகான பசி, அப்ப அதுக்கு அழகான பசியே இல்லைன்னு அர்த்தமா? இல்ல, அப்பா அம்மா கதையெல்லாம் விடுங்க.
தாய் தாப்பன் தூக்கிட்டு நான் எங்க அப்பா அம்மாட்ட எனக்கு ரப்பர் வேணும், இருங்க, எனக்கு பென்சில் வேணும், எனக்கு புக்கு வேணும், நான் கேட்டு வாங்கணும் சார்.
ஐயா, அதாவது ம்
நீங்க உங்க சார்ல இருந்துட்டு நிதி ஆயோக்குள்ள போய் நீங்க கலந்துக்காம எனக்கு வந்து மோடி அவர் நீங்க உங்க போய் கலந்துக்கிட்டா உங்களுக்கு பயமா? அங்க ஏதோ ஹிந்தி இங்கிலீஷ் தெரியலன்னு உங்களுக்கு பயமா சார்?
எங்களுக்கு ஏங்க பயம்? ஏங்க நீங்க போன வாரம்
நீங்க உங்களுடைய உங்களுடைய ஆள் அனுப்பிச்சு விடுங்க, நிதி அமைச்சர் அனுப்பிச்சு விடுங்க சார்.
நான் பிரதமர் கூட தமிழ் தெரிய போதா எல்லாருக்கும் டிரான்ஸ்லேட்டுக்கு எல்லாருமே இருப்பாங்க.
சார் நீங்க முதலமைச்சர் முதலமைச்சர் மீட்டிங் இருக்குல்ல, நீங்க கலந்து உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் மேல அக்கறை இருக்குல்ல சார், அக்கறை இருக்குல்ல, நீங்க போய் நிதியோக்குள்ள கலந்துக்கிட்டு எங்க பிரதமர் கொடுக்கலன்னா நீங்க கேட்கலாம்.
ஆமா, அதேதான். நீங்க நிதியோக்குல ஏங்க நில்லுங்க ஒரு நிமிஷம்.
நீங்க எங்க இருந்து லெட்டர் அளவுக்கு நீங்க யாரு சார்?
நீங்க நிதியோக்குல சொல்றீங்க, இத்தனை மாநிலத்துல வந்து எதிர்கட்சி சார்பில் மம்தா பானர்ஜி அவர்கள் மட்டும் தான் கலந்துக்கிட்டாங்க.
நீங்க
அவங்களுக்கே பேசுறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் வாய்ப்பு கொடுத்துட்டு ஐந்து நிமிடம் நாலு நிமிடம் மைக் ஆஃப் பண்ணிருக்கீங்க.
அத பத்தி பேசுவோம்.
அப்ப நீங்க அத அது நீங்க அப்ப என்ன வாய்ப்பு கொடுக்குறீங்க?
உங்களுக்கு இருங்க இருங்க, நான் அதை பத்தி பதில் சொல்றேன். இங்க நான் பதில் சொல்றேன். மம்தாக்கு என்ன நேரம் கொடுத்தாங்க, என்ன நடந்துச்சு, நான் பதில் சொல்றேன்.
ம் சொல்லுங்க.
மம்தா மாதிரி முதலமைச்சர்கள் இந்தியாவில் உள்ள முதலமைச்சர்கள் எல்லாரும் கலந்து கொள்ற ஒரு மீட்டிங் அது. உங்களுக்கு எந்த நேரம் கொடுத்துருக்காங்களோ, எவ்வளவு நிமிஷம் கொடுத்துருக்காங்களோ அதைத்தான் நீங்க பேசணும். அதுக்கு மேல உங்களுடைய உங்களுடைய அதுக்குன்னு பேப்பர் இருக்கு, எழுத்துக்கள் இருக்கு, இதெல்லாம் நீங்க எழுதி என்னுடைய மாநிலத்துக்கு இது தேவைன்னு சமர்ப்பிக்கணும் சமர்ப்பிக்கணும்.
ரெக்யர்மெண்ட் தேவை நம்ம கேட்கலாம்.
ஏழு நிமிஷம் ஏழரை நிமிஷம் பேசும் பொழுது அந்த நிமிடம் ஆகும் பொழுது உங்களுக்கு மணி அடிச்சிருக்கோம், பெல் அடிச்சிருக்கோம்.
ம்
அவர் சொல்றாரு, நிதி ஆயோக் குழு சுப்பிரமணியா அவர் பேர் தலைவர் சொல்றாரு, உங்களுக்கு நாங்க எச்சரிக்கை மணி அடிச்சிருக்கோம்.
யார் சொல்றது? அதாவது சொல்லுங்க சொல்லுங்க.
இருங்க சார், ஏழரை நிமிஷம்னா அதுக்கு ஒரு மரியாதை வேணும் சார், ஒரு கூட்டம் மாண்பு வேணும்.
ம்
உங்களுக்கு படிச்சிருக்கீங்கல்ல, ஒரு ஒரு நாட்டை வழி நடத்துறீங்க, தேசத்துடைய மக்களை வழி நடத்துறீங்க, ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், உங்களுக்கு இத்தனை நிமிஷம் கொடுத்தா அத்தனை நிமிஷம் பேசி வந்துட்டோம்.
ஒரு மாநிலத்தை வழியில நடத்துறீங்க. ம் அதுதான் அவங்களும் சொல்றாங்க. எனக்கு பதினைஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தாங்க.
இல்ல நீங்க சார் பன்னெண்டு மணிக்கு மேல கொடுத்தா பன்னெண்டு மணிக்கு தான் நீங்க பேசணும். நீங்க ஒன்பது மணிக்கு எந்திரிக்க கூடாது, தவறு அது.
அதுதான் ஐயா. இல்ல இல்ல இல்ல, யாருக்கு என்ன நேரம் கொடுத்தாங்களோ அந்த நேரத்துல அவங்க பேசணும்.
நேரத்து இங்க பாருங்க, அவங்க கொடுத்த நேரத்தை விட்டு விட்டு கொடுத்த நேரத்தை விட்டு விட்டு எந்திரிச்சு ஏழு நிமிஷம், நான் ஏழு நிமிஷம் பேசணும்.
அதாவது ம்
உங்களுக்கு ஏழரை நிமிஷம் பேசினா அதுக்கு பெல்லும் அடிச்சாச்சு, உங்களுக்கு பதிலும் சொல்லியாச்சு. மீறினதுனாலதான் மைக் ஆஃப் பண்ணாங்க.
இல்ல இல்ல, இது தவறான கருத்து.
இல்ல நீங்க நீங்க சார் அவரு இங்க பாருங்க, நீ
பதினைந்து நிமிடங்கள் வந்து அவங்களுக்கு ஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க. பதினைந்து நிமிடங்கள் அந்த மாநிலத்துக்கு.
நிதி ஆயோக் குழு தலைவர் பேட்டி கொடுத்தாரு, சன் நியூஸ்ல பேட்டி கொடுத்தாரு.
அத அதை நீங்க நல்லா இன்னொரு பாருங்க.
நீங்க எல்லா டிவிலையும் பாருங்க, நான் பார்த்துட்டு தான் பேசுறேன்.
இல்ல இல்ல, அதாவது அவர் சொல்றது அதுதான்யா,
ஆமா, நீங்க மம்தா சொன்னதை கேட்பீங்களா?
அதுதான் அவங்க அவங்க அதாவது இப்போ நீங்க பன்னெண்டு மணி சொல்றீங்களா, அதே டைம் தான் பன்னெண்டு மணியோ பதினோரு மணியோ அவங்களுக்கு ஒரு நேரம் கொடுத்திருக்கு.
தலைவர் சொல்றாரு அப்படி.
உங்களுடைய மாநிலத்தின் நிறை குறைகளை சொல்லுங்க அப்படின்ட்டு பதினைந்து நிமிடங்கள் கொடுத்துட்டு வெறும் அஞ்சு நிமிஷத்துல மைக் ஆஃப் பண்ணிட்டோ எச்சரிக்கை பெல்ல கொடுத்தா அது என்ன கண்டென்ட்? ஏன்னா ஒரு மாநிலத்துல வெளி ஒரு நாட்டை வழி நடத்துறவரு எல்லாரும் அனுசரிச்சு போறோம்.
சார் ஏ பாருங்க, நீங்க தப்பா சொல்றீங்க.
எதிர்கட்சியில வந்து ஒரு ஒரு பதினைந்து மாநிலங்களும் முதலமைச்சர் கலந்துக்கல.
இல்ல நீங்க தவறு.
சொல்லுங்க.
கலந்துகிட்டு ஏழரை நிமிஷம் தான் சொன்னாங்க, ஏழரை நிமிஷம் தான் கொடுத்திருக்காங்க. நீங்க பதினஞ்சு நிமிஷம் சொல்றதே தவறு.
இல்ல இல்ல, பதினைந்து அது கணக்கே இருக்கு.
இல்ல இல்ல சார், கணக்கு இருக்கட்டும் சார்.
இல்ல இருக்கு.
நீங்க உங்களுக்கு கொடுத்த நிமிஷம் என்ன?
அதுதான் அந்த பதினைந்து நிமிடங்கள் ஐந்தே நிமிடம் எச்சரிக்கை கொடுத்து அவங்களை ஆஃப் பண்ண அவங்க பேசுறது கேட்க முடியும்.
ஏழரை நிமிஷம் கொடுத்திருக்கு, பதினைந்து இல்ல இல்ல நீங்க இங்க பாருங்க, நிதி ஆயோக் கூட்டம் நடந்துச்சுல, அன்னைக்குள்ள நியூஸ் எடுத்து நீங்க மறுநாள் நியூஸ் எடுத்து பாருங்க.
இல்ல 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 இல்ல, அதாவது எல்லா பத்திரிகையிலையும் எல்லா தொலைக்காட்சியிலையும் தெளிவா வந்தது. ஆமா, ம்,
அந்த கூட்ட தலைவர் வந்து சுப்பிரமணியன் நினைக்கிறேன், I think எனக்கு ஞாபகம் இல்ல, அவரு பேட்டி அளித்தார்.
okay, நீங்க அதை சொல்லுங்க. ம் ம் ம்
நாங்க வந்து மைக்க வேணும்னுக்கெல்லாம் ஆஃப் பண்ணல, அவங்களுக்கு இந்த டைம் ஒதுக்கியிருந்தோம், இந்த டைமுக்கு இத்தனை நிமிஷம்னு ஒதுக்கியிருந்தோம், ஒவ்வொருத்தருக்கும் இத்தனை நிமிடம் நிமிடம் நாங்க ஒதுக்கியிருக்கோம், அந்த நிமிடம் முடியும் வரை எச்சரிக்கை பெல்லு கூட நாங்க அடிச்சிருக்கோம், ரெண்டாவதும் நாங்க அடிச்சிருக்கோம், மூணாவது முறை மீறினதுனால தான் மைக் ஆஃப் பண்ணுன்னு சொன்னாங்க.
ம் ம் சரி, ஓகே, சரி, ஓகே. நீங்க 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 சொல்றது நீங்க சொல்ற எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம்.
நீங்க ஒரு இடத்துக்கு போகும்போது ஆமா அவங்க அவர் பேட்டி அளித்தார்,
அவங்க சொன்ன அத நீதி தலைவர் சுப்பிரமணியோ வேல்முருகனோ யாரா இருக்கட்டும், சரிங்களா, அவர் கொடுத்தாலும் அதை நம்ம திரும்ப விசாரிப்போம்.
பேட்டி அளித்தார். எனக்கு நான் பேரை சொல்றேன்
ஆனா ஒரு ஒரு நாட்டை வழிநடத்த பிரதமர் அவர் வந்து எல்லாரையும் கூப்பிட்டிருக்காரு. அப்போ எதிர்கட்சிகள் வந்து யாரும் வரல. எதிர்கட்சியில இருந்து சார்பா வந்த ஒரே முதலமைச்சர் அவங்களுக்கு கூட ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் கொடுக்கல, உங்களுக்கு என்ன ஆயிட போகுது?
சார், அவங்க வந்து பாருங்க, அவங்க வந்தாரு பாருங்க, அவங்க வந்தாங்கல்ல, அதை நாங்க வரவேற்கிறோம்.
உங்களுக்கு அவங்க கேட்கிற கேள்விக்கு ஒரு பதில் சொல்ல முடியல, பயமா உங்களுக்கு? ஆ ஆ அதுதான் சொல்றேன்.
உண்மையான முதலமைச்சர் அவங்க.
ம்,
நம்ம நாட்டுக்கு தேவை, நாட்டின் நம்ம தேச மக்கள், மாநில மக்களுக்கு தேவை.
வரவேற்று அவங்களை அவமரியாதை எல்லாம் பண்ணிருக்கீங்க.
சார் அவங்க நிதி ஆயோக்கு வந்திருக்காங்க பாருங்க, அதுதான் சார் முறை, முறை அதுதான்.
ஏங்க முறை நீங்க முறைய முறையெல்லாம் சொல்றீங்க,
இதுக்கு மேல வந்து அவங்க வந்து அனுப்பிச்சு விடுவாங்க. மத்திய அரசு இது தீர்மானத்தை நல்லபடியாக இங்க பாருங்க.
அதுதான் இல்ல நீங்க நல்லா வரவேற்றீங்க.
இல்ல மம்தா பானர்ஜிக்கு என்ன தேவையோ, அந்த நாட்டு அந்த மாநில மக்களுக்கு என்ன தேவையோ மத்திய அரசு வழங்கும்.
ம் ம்
நீங்க அங்கேயே போகாம தமிழ்நாட்டுல உட்கார்ந்துகிட்ட மைக்கில பேசியிருந்தா எப்படி உங்களுக்கு நிதி கிடைக்கும்
இல்ல இல்ல, எல்லா
நீங்க ஒரு ஒரு சொல்றீங்க அது வழங்கு இது வழங்குன்ட்டு, ஆனா பேப்பர் ஒர்க்கு பார்த்தா எதுவும் வழங்க மாட்டேங்கிறீங்களே.
சார்? போங்க சார். எங்களுடைய பாரத பிரதமர் வந்து அவர் பாக்கெட்ல வச்சுக்கிட்டோ, அவர் பணத்தை எடுத்து போய் பங்களா கட்டிக்கிட்டோ, இல்லைன்னா சுவிஸ்ல போய் போட்டுட்டோ, நாட்டை தேசத்தை அங்கங்க போய் ஒவ்வொரு இடத்துலயும் வேர்ல்ட்ல போயிட்டு தீவுகளை வாங்கிட்டோ என்ஜாய் பண்ணல.
ம் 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 ஆனா எல்லா ஊருக்கும் போயிட்டு வராரு.
எனக்கு எங்க தேசமும் தேச மக்களும் முக்கியம்.
ம் இதுதான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
இது வரைக்கும் அப்படிதான் ஆட்சி ஆண்டுட்டு வராங்க.
ஆனா அது தேச மக்களுக்கு வந்து ஒரு கண்ணுக்கு ஒரு இது வச்சிருக்கீங்க, இன்னொரு கண்ணுக்கு வெளியே கொடுத்துற மாதிரி நீங்க வைக்கிறீங்க. தமிழ்நாடுக்கு நீங்க புறக்கணிக்கிறீங்க, கேரளாவை புறக்கணிக்கிறீங்க.
ஒரு இங்க பாருங்க, இரு கண்களும்
ஆனா உங்களுக்கு உங்களுக்கு யார் உங்களுடைய பதவியில உட்கார்றதுக்கு யார் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றா அவங்க மட்டும் செய்றீங்க. ஓகே, வெல் அண்ட் குட். அடுத்த மீட்டிங்ல இதை பத்தி இன்னும் விரிவாக பேசுவோம்.
தப்பு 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 தப்பா சொல்றீங்க, அது தவறு.
ஆ
அந்த மாநிலம் பின்தங்கி இருக்கு. நீங்க இங்க பாருங்க சார், அந்த மாநிலம் பின்தங்கி இருக்கு சார்.
இல்ல, நான் ஒன்னே ஒன்று கேக்குறேன், பீகார் பின்தங்கி இருக்குன்றீங்க, ஆந்திராவும் பின்தங்கி இருக்குன்றீங்க, யூபி இல்ல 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 ஒரு நிமிஷம், இல்ல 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 டாக்டர் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
பீகாரும் ஆந்திராவும் பின்தங்கி இருக்கு. அவங்க மத்திய பாருங்க, அவங்க மத்திய அரசுல கேக்குறாங்க. அவங்க எம்பியை கொண்டு கொடுத்துட்டு என் மாநிலத்துக்கு இது தேவை
நீங்க பிகினிங்ல இருந்து சொல்றீங்க அவங்க பின்தங்கியவங்க அதெல்லாம் அவங்களுக்கு செய்யறோம்ட்டு. ஏன் பின்தங்கின அவங்களுக்கு மட்டும் தான் செய்யணும், முன்தங்கியவங்களுக்கு செய்யக்கூடாதா? முன்னேற்ற மக்கள் செய்யக்கூடாதா?
சார். நீங்க ஒரு தேசத்தை இங்க பாருங்க, ஒரு தேசத்தை வந்து முன்னேற்றணும் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர்ல போட்டிருக்க தண்டவாளம் தான் கன்னியாகுமரி வரைக்கும் போட்டிருக்கு.
நீங்க சொல்றீங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடறேன். ம் ஓகே. ம்
இங்க வந்து பஞ்சில போடலாம், அங்க மட்டும் இரும்புல இல்ல. இங்க தங்கத்துல போடலாம், அங்க வந்து இரும்பு இல்ல.
வெளியில போடல, தகரத்துல போடல.
இந்த தேசத்துல இந்தியா என்பது என் தேசம், இந்திய மக்கள் என்பது என் மக்கள்.
ம் ம்
அப்படி நினைச்சுதான் என்னுடைய பாரத பிரதமர் இந்த பத்து வருஷம் பதினோராவது வருஷம் நாங்க போய்கிட்டு இருக்கிறோம்.
சிறப்பு. அவர் செஞ்சா
இதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, பதினோராவது வருஷம் போய்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி பதிமூணு ஆண்டு காலமாக குஜராத்தை ஆண்டார். இது வரைக்கும் ஒரு கிரவுண்ட்ல இருநூத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்ல அவருக்கு வீடு இல்ல என்னுடைய பாரத பிரதமருக்கு.
ம்
இந்த மாதிரி உலகத்துல எந்த தலைவனையும் நீங்கள் வந்து எந்த பிரதமரையும் இனிமேலும் பாரத தேசத்தில் ஒரு பிரதமர் கிடைப்பது கடினம்.
இல்ல அத பத்தி எல்லாம் பேச வேணாம். இல்ல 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 அதாவது அதை பத்தி பேச வேணாம், அது தனிப்பட்ட விஷயமாயிடும். அப்படி நாங்க சொன்னா நாங்களும் நிறைய சொல்லுவோம்.
என்ன சொல்லுங்க சார், நீங்க உண்மையை சொல்லுங்க சார், உண்மையை சொல்லுங்க.
அவருடைய தவறு அதெல்லாம் ஒரு பிரதமரை இல்ல இல்ல அதாவது
நீங்க உண்மை இங்க பாருங்க, நீங்க தவறுதலான பேச்சை பேசினால் அது தவறு.
ம்
உண்மையை சொல்லுங்க. நீங்க கிட்டத்தட்ட பதினேழு பிரதமர் இந்த நாட்டை ஆண்டுட்டாங்க.
கண்டிப்பாக ம்
பதினேழு பிரதமர்ல ஒரு ஒரு பிரதமர் இந்த தாமோதர தாஸ் மோடி மாதிரி ஒரு பிரதமர் நீங்க சொல்லிருங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ இந்த தேசத்தை விட்டு போயிடுறோம்
இதை விட சிறப்பாக பொருளாதாரத்தை வீழ்த்தி எல்லா உலக நாடு விழும்போதும் மன்மோகன் சிங் இந்தியாவை காப்பாத்தினவர். சரிங்களா?
சார்.
அதாவது அதாவது நீங்க வந்து உங்களுடைய கட்சி தலைவர்
நீங்க மன்மோகன் சிங் இருக்கும் போது இங்க மன்மோகன் சிங் இருக்கும் நல்ல பிரதமர்.
ம்
மன் மன்மோகன் சிங் கூட இன்னைக்கு ஒரு ரெண்டு வீடு இருக்கு, அது கூட எங்க தலைவருக்கு இல்ல சார், இந்த பிரதமருக்கு இல்ல.
ஆ இல்ல இதெல்லாம் அதாவது அவருக்கு அவ அதாவது ஒரு நிமிஷம்.
அவர் பெரிய அறிவாளி தான். நான் சொல்ல கேளுங்க, மன்மோகன் சிங் பெரிய அறிவாளி, நல்ல மனிதர், என்ன நல்ல அறிவாளி.
ம், நான் ரொம்ப சந்தோஷம் அவர் ஒத்துக்கிட்டது. ஆ
அவர் இந்த தேசத்தை நல்லா கொண்டு போனாரு. மன்மோகன் சிங் இருக்கும் பொழுது இந்த தேசத்துல கொரோனா வரல.
ம்
ஒரு சாதாரண பிரதமர் இருக்கும்போது இரண்டரை ஆண்டு இந்த நாட்டுல வண்டி ஓடல, சாப்பாடு இல்ல, இந்த தேசம் கஷ்டப்பட்டதை பாத்தீங்கன்னா அன்னைக்கு கொண்டு போனவர் மோடி அவர்கள்.
ம் எப்படி இங்க இருந்து தமிழ்நாட்டுல இருந்து எல்லா கண இது காஷ்மீருக்கு நடந்து போனாங்களே, எப்படி நடந்து போனாங்களே?
இங்க இருங்க சார், நீங்க எப்படி எல்லாம் அதை விட்டுருங்க. ரேஷன் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்தது என்னுடைய பாரத பிரதமர்.
அதுக்கு முன்னாடியே வந்து ரேஷன் பொருட்களை கொடுக்கறாங்க.
ஏன் சார் என்ன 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 கொடுத்தாங்க?
எல்லாமே ஒரு ஒரு மாநில அரசு கொடுத்துதான் இருக்கு.
நீங்க எந்த வியாபாரமும் இல்லை.
அதெல்லாம் வந்து தவறான இது தாக்குது.
இங்க பாருங்க, என்ன தவறானது?
இவர் தான் கொடுத்தாரு இல்ல சொல்லுங்க எப்படி?
கொரோனாவில் ரெண்டரை வருஷம் நீங்க என்ன சார் பண்ணீங்க? நீங்க வீட்டை விட்டே வெளியே வரல. உங்களுக்கு சோறு வழங்கப்பட்டது, நாடு வழங்கப்பட்டது, வீடு வழங்கப்பட்டது, கரண்ட் வழங்கப்பட்டது.
எது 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 இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை கூட்டு போய் கொன்னீங்களே அது மாதிரியா?
ஏன் புலம்பெயர்ந்த ஏன் யார்? எங்களுக்கு அதான் வேலை, எங்களுக்கு அதான் வேலை.
நைட் ஆனா நைட் ஆனா இல்ல இல்ல நைட் ஆனா விளக்கு பத்து வைங்க அது மாதிரி சொன்னாரு, அது மாதிரியா?
மாநில அரசு பண்ணிச்சு, நீங்க போங்க சார் உள்ள. சார் நீங்க இங்க பாருங்க, வீட்டுக்குள்ளே இருந்த மனிதர்களுக்கு வீட்டுக்குள்ள இருந்த மனிதர்களுக்கு அந்த மனிதனை என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும்.
அப்படிதான் தவறானதுங்க இந்த கொரோனா. ஆ ஆ என்ன செஞ்சீங்க?
நீங்க விளக்கு பத்துனதுனால நீங்க சந்தோஷம் அடைஞ்சீங்க. ஏன் இருங்க சார், நீங்க வீட்டுக்கு வெளியே வந்து நின்னீங்கல்ல, அப்ப நீங்க கொரோனான்னு கூட வீட்டுக்கு மாடி மேலே எவனும் வரல.
இல்ல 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 ம்
கொரோனா வந்து பயந்து வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்குறான் சார்.
ஓ, அந்த வீட்டுக்குள்ள இருக்க வெளியில வரதுதான் அவர் வந்து நைட்டு விளக்கு பத்திக்க சொன்னாரு.
அவர் வந்து என் தேச மக்களுக்கு நல்லது தான் செஞ்சாரு. நீங்க கை தட்டினதுனால எங்களுக்கு வந்து குமிஞ்சிட்டா, நீங்க விளக்கு பத்துனதுனால எங்களுக்கு வந்து பணம் குமிஞ்சிட்டா
இல்ல அதுதாங்க கேக்குறோம். நீங்க நீங்க பிஎம் நிதின்னு ஒண்ணு வாங்கினாரு, கொரோனா நிவாரண நிதி.
சார். ஒரு ஒரு ரெண்டு இங்க பாருங்க, ஒரு வாரம் ஒரு வாரம் வேலை செய்யலன்னா ஒரு குடும்பம் தூக்கு போட்டு செத்துரும்.
இது வரைக்கும் ஆர்டிஐல அதை பத்தியே பேச முடியல. ம்
ரெண்டரை வருஷம் இந்திய இந்தியாவை காப்பாத்திருக்கார் மோடி அவர்கள். உலக நாடு தலைவர்கள் எல்லாம் பாராட்டியிருக்கான். இங்க பாருங்க, உலக தலைவர்கள்ல ஒரு பெரிய தலைவர், நேர்மையான தலைவர், உண்மையான தலைவர் யாருன்னா மோடி அவர்கள் தான்.
இந்தியா மட்டும் கொரோனா வரல ஐயா. ஒரு நிமிஷம் நீங்க சொல்றதுக்கு இல்ல ரைட், நீங்க சொல்றீங்க, இதை பத்தி எல்லாம் பேசலாம். இதுல கொரோனா பத்தி இந்தியாவுக்கு வந்து அவர் அவ்வளவு செஞ்சா இவ்வளவு செஞ்சாங்க. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன். ஆஸ்திரேலியா ஒரு கண்டம். அந்த கண்டத்துல இருக்கிற ஒரு ஒரு மக்களுக்கும் அந்த ஒரு வருடமும் கவர்மெண்ட் ஃபுல் அமௌண்ட் கொடுத்தது. இங்க இங்க இருந்து என்ன கேட்டார் உங்க பிரதமரே, கொரோனா நிவாரண நிதிக்கு எனக்கு உதவுங்கன்னாரு. மக்கள்கிட்ட வாங்கி இது வரைக்கும் அதுக்கு ஆர்டிஐலோ சுப்ரீம் கோர்ட்லயோ எந்த கணக்கு வழக்கு கொடுக்கல.
நல்லா சொன்னீங்க.
சரி, இதை பத்தி நம்ம பேசுவோம்.
இங்க பாருங்க, ஆஸ்திரேலியா துணை கண்டம் தான், ஒரு கண்டம் தான்.
ஆ
மக்கள் தொகை எவ்வளோ?
ஒரு ஒரு கோடி இருக்கும்,
ஒரு கோடிக்கு நூத்தி முப்பது கோடிக்கு உங்களுக்கு தெரியல.
நூத்தி நாற்பது கோடி இருக்கு.
நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் ஒரு கோடிக்கும் வித்தியாசம் இல்ல.
எப்படி ஐயா ஒரு
ஒரு கோடி இருந்தா வீட்டு வீட்டுக்கு தங்கத்தட்டுல சாப்பாடை போட்டிருப்போம் நாங்க இந்தியாவுல.
ஓ அப்ப அது மாதிரி தான் நீங்க செய்வீங்க.
ஆமா, நீங்க மக்கள் தொகைக்கும் கண்டத்துக்கெல்லாம் பார்க்காதீங்க.
ம்
இந்த இந்தியா தேசம் மாதிரி இந்த உலகத்திலே தேசம் இல்லை சார்.
அது உண்மைதாங்க.
இந்திய இந்தியா பிரதமர் மாதிரி இந்தியா பிரதமர் மாதிரி இந்த உலகத்துல எந்த பிரதமர் இல்ல.
இந்தியா இந்தியா மாதிரி அப்படி நீங்க சொல்றீங்க
எங்களுடைய மோடி அவர்கள் மாதிரி எந்த பிரதமர் இல்ல. நீங்க வேணா கணக்கு எடுத்துக்கோங்க, நீங்க ஆர்டிஐல கேளுங்க, இங்க பாருங்க, நீங்க ஆண்டவன்ட்ட கூட கேளுங்க சார்.
ஐயா. ஐயா அதாவது ம்
இந்த பிரதமர் மாதிரி ஒரு இந்த பாருங்க, இங்க பாருங்க, எனக்கு எனக்கு நான் ஒரு எம்எல்ஏ ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க சார், நான் ஒரு எம்எல்ஏ ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க, நானே கொள்ளையடிப்பேன், நானே கொள்ளையடிப்பேன்.
எது அவரே சொன்னாரு, நான் பயாலஜிக்கலா பிறந்த ஒரு இல்ல இல்ல ம்
அதனாலதான் எம்எல்ஏ ஆகாம இருக்கேன்.
ஐயோ அப்படிலாம் சொல்லிடு எங்க பப்ளிக்கா.
இங்க பாருங்க, இருங்க சார், எனக்கே அந்த புத்தி வந்துடும்.
ஆ ம்
ஆனா என்னுடைய பாரத பிரதமர் பதிமூணு ஆண்டு காலம் குஜராத் ஆண்டிருக்கார், பதினோரு ஆண்டு காலம் இந்த தேசத்தை ஆண்டிருக்கார்.
ம் இந்த பதிமூணு ஆண்டு காலத்துல
ஒரு சின்ன ஒரு பைசா கூட இருங்க சார், ஒரு பைசா கூட ஊழல் இல்லை சார், ஒரு பைசா கூட ஊழல் இல்லை சார்.
ம் ம்
இந்த தேசம், இந்த தேச மக்கள் முக்கியம். இனி பாருங்க, போகக்கூடிய காலத்தில் அவர் ஒரு பெரிய மகானாகுவார்
அத பயாலஜிக்கலா பேசுன மாதிரி அவரே சொன்னாரு.
சார், மகானாகுவார் சார்.
உங்களுடைய நேரத்தை உங்களுடைய நேரத்தை எங்களோடு பங்களித்ததற்காக எங்களுடைய நம் தமிழர் சார்பாக உங்களுக்கு நன்றியை கூறுகிறோம்.
இங்க பாருங்க.
அடுத்த நேரம் திரும்ப இதை பற்றி நாம் பேசுவோம். நன்றி.
நன்றி.